TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான டிஸ்கஷன். இந்த வேலை வந்து உங்களுக்கு கிடைக்குமா, இதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, நீங்க பண்ண ப்ராசஸ் வந்து சரியா, இது போன்ற ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்துக்கும் வந்து நிச்சயமா இந்த வீடியோல வந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணல அப்படின்னா இந்த தகவல்கள் நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும். அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு சில தகவல்கள் வந்து உங்களுக்கு உபயோகப்படும். சரி, ஆன்லைன் மூலமா தான் வந்து அப்ளை பண்ணணும். வெப்சைட் லிங்க் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், A P post dot in slash G D S online. இந்த வெப்சைட் ஓபன் பண்ண உடனே ஹோம் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல முக்கியமான விஷயம் இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் கேண்டிடேட்ஸ். இதை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு கேண்டிடேட்டால வந்து இருபது ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ண முடியும். ஆக்சுவலா வந்து நம்பர்ல கொடுக்கல, twenty post all over India per cycle of online engagement. இது இருபது போஸ்ட் உங்க ஹோம் டவுன், உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற இடங்களை வந்து செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு ஜாப் கண்டிப்பா வேணும் அப்படின்னா இருபது ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்க. சரிங்களா? இருபது இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சாச்சும் வந்து செலக்ட் பண்ணுங்க. லேடிஸுக்கு வந்து சொல்லவே தேவையில்ல, இருபதும் செலக்ட் பண்ணுங்க. நீங்க வந்து எந்த வித ஃபீஸும் வந்து பே பண்ண போறதில்ல, எஸ்சி எஸ்டியும் வந்து பே பண்ண போறதில்ல. இவங்க வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா தாராளமா வந்து செலக்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணிட்டேன், ஐயோ என்ன பண்றது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. அப்ளை பண்ணவங்களால தான் வந்து இதை பண்ணவே முடியும். ஐ மீன் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்க அப்ளை பண்றப்போ அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ண முடியும். First first time registration complete process complete ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து நெக்ஸ்ட் வந்து நீங்க என்ன பண்ணணும்னா fees payment office pay online மூலமா வந்து பே பண்ணணும். அடுத்து அப்ளை ஆன்லைன் இயர் இதை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் அஞ்சு ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ இந்த இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு டைமும் வந்து அஞ்சு அஞ்சு ப்ரிஃபரன்ஸுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பே பண்ணி ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். மொத்தமா வந்து இருபது ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்க செலக்ட் பண்ற அந்த இருபது ப்ரிஃபரன்ஸ்ல இருந்து உங்களுக்கான ஜாப் கிடைக்கும். அஞ்சு மட்டும் செலக்ட் பண்ணியிருந்தா ஜாப் கிடைக்காதா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். ஜாப் கிடைக்கும். இருபது இடத்துல போட்டி போடுறதுக்கும் அஞ்சு இடத்துல போட்டி போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. போட்டி போடுற இடத்துல போட்டியாளர்கள் கம்மியா இருக்காங்க, அவங்களுடைய மார்க் கம்மியா இருக்கு, உங்களுடைய மார்க் அதிகமா இருக்குன்னா அந்த இடத்துல வந்து உங்களுடைய வேலை வாய்ப்பு வந்து உறுதி செய்யப்படும். சொல்லுங்க, அஞ்சு போதுமா இருபது போதுமா? என்னங்க இருபது தானே. சோ நீங்க இன்னும் பண்ணலன்னா தாராளமா பண்ணுங்க, இருபது பண்ணலாம். இன்ஸ்ட்ரக்ஷன்லயே வந்து அதை கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ நம்ம சொல்ல போறது ரெஜிஸ்டர் பண்ண போறவங்களுக்கு. ஸோ ஹோம் பேஜ் ஓப்பன் பண்றீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இனிஷியலா வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் பே பண்ணணும். பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் வந்து அப்ளை பண்ணணும். அடுத்து வந்து application status, forget password. Okay, first வந்து ரெஜிஸ்டர் இயர் கிளிக் பண்றீங்க. இங்க வந்து உங்களுடைய நேம், டேட் ஆஃப் பர்த்ல எப்படி இருக்கோ, சாரி டென்த் சர்டிஃபிகேட்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி என்டர் பண்ணணும். என்ன மிஸ்டேக் பண்றாங்க அப்படின்னா நேம் வந்து சாரி இனிஷியல் வந்து முன்னாடி போடுறாங்க, இல்லைன்னா பின்னாடி போடுறாங்க. சர்டிஃபிகேட்ல இருக்கா இருக்கா மாதிரி போடாம கொஞ்சம் மாத்தி மாத்தி போட்டு வர்றாங்க. அதே மாதிரி ஃபாதர் நேம் வர இடத்துல உங்களுடைய பேரே போடுறாங்க, இல்லை வேற யாராச்சும் பேர் போடுறாங்க. இது வந்து சின்ன சின்ன தப்பு தான். உங்க நேம் சரியா இருந்தா பிரச்சனை இல்லை. உங்க அக்கா சாரி உங்க அப்பா நேம்ல வந்து ஏதாச்சும் மிஸ்டேக் இருக்கு அப்படின்னா கவலைப்படாதீங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மிஸ்டேக்ஸ் வந்து வராம பாத்துக்குங்க, அதுதான் நல்லது. அடுத்து வந்து mobile number, date of birth. Mobile number வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். பல பேர் வந்து ஓடிபி வரல வரலன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து நல்ல நெட்வொர்க் இருக்கிற நம்பரா கொடுங்க. அடுத்து ஜெண்டர் செலக்ட் பண்ண போறீங்க. இது வந்து முக்கியமான கேட்டகரி. நிறைய பேர் வந்து இங்க மிஸ்டேக் பண்றாங்க, தெரிஞ்சே மிஸ்டேக் பண்றாங்க. ஓபிசி இல்லாமயே வந்து ஓபிசி செலக்ட் பண்ணிடுறாங்க. எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் அப்ளை பண்றவங்க இதை செலக்ட் பண்ண போறாங்க. பிசி எம்பிசி எல்லாம் வந்து இதுல வந்து வர போறாங்க. ஸோ நீங்க தெளிவா இருங்க எதுல வந்து அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னு. ஓபிசில யூஆர்ல கிளிக் பண்ணிட்டு ஓபிசில இருக்கிற ஜாபை அப்ளை பண்ணக்கூடாது. ஓபிசி அப்ளை பண்ணிட்டு யூஆர்ல இருக்கிற ஜாபை அப்ளை பண்ணலாம், அதுல எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா ஓபிசிக்கான சர்டிபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும். ஓபிசி கிளிக் பண்ணிட்டு ஓபிசில இருக்கிற ஜாப் யூஆர்ல இருக்கிற ஜாபை செலக்ட் பண்ணிட்டு பிசி எம்பிசி சர்டிபிகேட் அப்லோட் பண்ணீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்து பிசிக்கலி ஹேண்டிகேப், இதை வந்து தெரியாம கிளிக் பண்றதா ஒரு சிலர் சொல்றாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. நீங்க இல்ல அப்படின்னா இதை வந்து நீங்க கிளிக் பண்ண வேண்டாம். அடுத்து இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய டென்த் மார்க் ஷீட்ல இருக்கிற சர்டிபிகேட் நம்பர், சரிங்களா, ரோல் நம்பர் இல்ல, சர்டிபிகேட் நம்பரை வந்து கரெக்டா என்டர் பண்ணுங்க. அடுத்து எந்த வருஷம் வந்து நீங்க முடிச்சீங்க அந்த டீட்டெயிலை வந்து நீங்க என்டர் பண்ண போறீங்க. ஸோ இது ஓகே கொடுத்து ஓகே பண்ணோடனே இமிடியேட்டா வந்து உங்களுடைய மொபைலுக்கு வந்து ஒரு எஸ்எம்எஸ் வந்திருக்கும். அந்த எஸ்எம்எஸ்ல தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்ஸ் கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ல நம்பர்ல தான் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் டீட்டெயில் எல்லாம் வந்து சப்மிட் பண்ணணும். அடிஷ்னலா வந்து ரெண்டாவது ஐடி வந்து கிரியேட் பண்ணக்கூடாது. அப்படி கிரியேட் பண்ணதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க. அதுவும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. Once register the same mobile number will not be allowed for further registration of any other candidate also. In case of any duplicate registration is found by altering the basic details of all the candidate relating all such registration will be removed for consideration of selection. Selection அப்போ வந்து உங்களுடைய அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தப்பாக அப்ளை பண்ணிட்டீங்க, நான் திரும்ப அப்ளை பண்ணுறேன்ற மாதிரி ட்ரை பண்ணாதீங்க. தப்பே தப்பாக அப்ளை பண்ணியிருந்தாலும் அதை அப்படியே விடுறது தான் சரி. ரெஜிஸ்ட்ரேஷனில் என்னென்ன தப்பு பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. அடுத்து வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டிங்களா, செகண்ட் ஸ்டெப் வந்து பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் வந்து இங்கே இந்த இடத்துல வந்து உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஃபுல்லாக என்டர் பண்ணி டேப் அப்படின்னு கிளிக் பண்ணோடனே உங்களுடைய mobile number, name, community, amount எல்லா டீட்டெயில்ஸ் வரும். அடுத்து மேக் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தோன்னே நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு வந்து கிரெடிட் கார்டு, நெட் பேங்கிங் மூலமாக வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண போறீங்க. பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து உங்களுக்கு வரும். அதை வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஓகே, அடுத்த ஸ்டெப்ல வந்து அப்ளை ஆன்லைன் இயர் இந்த இடத்த கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் செலக்ட் சர்க்கிள் கொடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுத்தோடனே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி தான் வந்து நிறைய பேருக்கு வரல அப்படின்றாங்க. ட்ரை பண்ணுங்க, ஓடிபி கண்டிப்பாக வரும். வரல அப்படின்னா வேற நம்பர் வந்து ஆல்டர் பண்ணுங்க. ஆல்டர் பண்ற ப்ராசஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோவாக பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பண்ண உடனே அடுத்தது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ், இமெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ், முக்கியமாக வந்து உங்களுடைய மார்க்ஸ் கரெக்டாக அந்த ஸ்டேட் போர்டு அதை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. உங்களுடைய மார்க்ஸ் வந்து கரெக்டாக என்டர் பண்ணுங்க. அடுத்து முக்கியமானது ப்ரிஃபரன்ஸ் அஞ்சு இருக்கும். அதை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக வந்து உங்களுடைய tenth mark sheet, photograph, signature, O B C apply பண்ணியிருந்தீங்கன்னா ஓபிசி. ஸோ இந்த நாலு டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணுங்க. இதை அப்லோட் பண்ணுறதுலேயே வந்து மிஸ்டேக் வருது. எங்கன்னா ஃபோட்டோ வந்து தலைகீழ அப்லோட் பண்ணிட்டேன், என்னுடைய சைனுக்கு பதில் வேற ஒருத்தர் சைனை வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து மிஸ்டேக்ஸ் தான். இந்த மிஸ்டேக்ஸால வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகுமா ஆகாதா, அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாது. ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும். ஒருவேளை வந்து நீங்க செலக்ட் ஆகல, நல்ல மார்க் எடுத்திருந்தோம் செலக்ட் ஆகலைன்னா நீங்க பண்ண இந்த மிஸ்டேக்ஸ் தான் வந்து காரணமா இருக்கும். ஸோ இந்த ஜாப் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் விஷயம் இருபது ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்ணுங்க. அப்ளை பண்ணவங்களும் சரி, அப்ளை பண்ண போறவங்களும் சரி. அடுத்து உங்களுடைய மார்க்ஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது, நானூறு, நானூற்றி ஐம்பது தான் இருக்கு, செலக்ட் ஆக முடியுமா அப்படின்னு டவுட்டே வேணாங்க. அதுவும் லேடிஸ் எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் டவுட்டே வேண்டாம், தாராளமாக அப்ளை பண்ணி வைங்க. மற்றவங்க வந்து அப்ளை பண்ணுங்க. அதுதான் சொன்னல, இருபது ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்றப்போ உங்களுக்கான வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. அடுத்த பாயிண்ட், நீங்க இருபது ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்றப்ப உங்க டிஸ்ட்ரிக்ட் உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஜாபையே வந்து செலக்ட் பண்ணுங்க. அதுதான் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இல்ல உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஜாப் பிடிக்கல, வேற டிஸ்ட்ரிக்ட்னாலும் ஓகே தான். உங்களுக்கு எது கன்வீனியன்டா இருக்கோ அதை ட்ரை பண்ணுங்க. அடுத்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி, ரிசல்ட் எப்போ வரும்? வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து அப்டேட் பண்றேன். நம்ம சேனல்லையும் வந்து அப்லோட் பண்ணுவோம். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிசல்ட் வர்றதுக்கு வந்து ஏப்ரல் எண்ட் இல்லைன்னா மே ஃபர்ஸ்ட் வீக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீஷனே வந்து ஏப்ரல் பிப்டீனோட தான் முடியுது. அதனால வந்து மேல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. எஸ்எம்எஸ்லயும் வந்து அப்டேட் பண்ணலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து அப்டேட் பண்றேன் கூடிய.
அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், சர்வர் ப்ராப்ளமா இருக்குங்க. நீங்களாம் வந்து மார்னிங் இந்த டைம் இந்த டைம்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களால நிச்சயமா வந்து அப்ளை பண்ணவே முடியாது. ஏன்னா ட்ரை பண்ணவங்க இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களால வந்து இந்த டைம்ல, அதாவது மார்னிங் ஒரு eleven o'clock twelve o'clock இல்லை ஈவினிங் டைம்ல வந்து அப்ளை பண்ண முடியலன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு காரணம் வந்து சர்வர் ப்ராப்ளம். நைட் டைம்ல ட்ரை பண்ணுங்க, அதாவது பத்து பதினோரு மணிக்கு ட்ரை பண்ணுங்க. அது முடியல அப்படின்னா காலையில ஒரு ஏழு மணில இருந்து ட்ரை பண்ணுங்க. பேமெண்ட்ல இருந்து எல்லாமே ப்ரிஃபரன்ஸ் செலக்ட் பண்றதுல இருந்து எல்லாம் ஃபாஸ்டா இருக்கும். அதே போல லாஸ்ட் டைம்ல அப்ளை பண்ணலாம்னு வெயிட் பண்ணாதீங்க. ஓபிசிக்காக வந்து இன்னும் நீங்க ஒன் வீக் வெயிட் பண்ணலாம், அதுக்கு மேல வெயிட் பண்ண வேண்டாம். ஓபிசி சம்பந்தமா வந்து நிறைய நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. அதாவது வந்து நீங்க ஓபிசி அப்ளை பண்றப்போ வேலிடிட்டி வந்து மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்டோட வந்து முடியுது, என்னோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிடுமா அப்படின்னு பல பேர் கேட்டிருக்காங்க. ரிஜெக்ட் ஆகாது. நீங்க வந்து கால் ஃபார் டைரக்டா கூப்பிடுறப்ப ஓபிசி வந்து ஒரிஜினல், அதாவது ரினியூல் பண்ணதை கொண்டு போங்க. இல்லைன்னா வந்து உங்களுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓபிசி ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். இந்த வெப்சைட் வந்து கூகுள் குரோம் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர்ல வந்து நல்லா ஒர்க் ஆகுறதா சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து மொசிலால ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஒபேரால ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எரர் வந்துட்டே இருக்குன்னா நீங்க இந்த ப்ரௌசர்ல வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். மொபைல் மூலமாகவும் வந்து அப்ளை பண்ண முடியும், ட்ரை பண்ணுங்க. ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்றப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அவங்களுக்கு வந்து இதை பத்தி எந்த அளவுக்கு தெரியும்ன்றது தெரியல. நீங்களும் வந்து ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேம்ல உங்க பேரு தான் இருக்கா, உங்களுடைய அப்பா பேர் கரெக்டா என்டர் பண்ணிருக்காங்களா, உங்களுடைய போட்டோ கரெக்டா அப்டேட் பண்ணிருக்காங்களா, சிக்னேச்சர் அப்டேட் பண்ணிருக்காங்களா. ஏன்னா வந்து பல பேர் சொல்ற கம்ப்ளைண்ட் என்னன்னா, உங்க சிக்னேச்சருக்கு பதில் வேற ஒரு கேண்டிடேட்டோட சிக்னேச்சர் அப்டேட் பண்ணுது, போட்டோ வந்து மிஸ்மேட்ச் பண்ணி அப்டேட் பண்ணுது. ஏன்னா ப்ரௌசிங் சென்டர்ல இந்த மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்கு. நீங்க வீட்ல இருந்தே பண்றீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை, வெளிய இடத்துல இருந்து பண்றப்ப இந்த ப்ராப்ளம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ண போறவங்களுக்கு இந்த தகவல் நிச்சயம் உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். அந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.